அரூரில் நடிகர் ரஜினிகாந்த் பிறந்தநாள் விழா கொண்டாட்டம். அரூரில் நடிகர் ரஜினிகாந்த் பிறந்த நாளை முன்னிட்டு செவித்திறன் குறையுடைய இளம் சிறார்கள் ஆரம்பகால பள்ளியில் குழந்தைகளுக்கு உணவு வழங்கி ரஜினி ரசிகர்கள் கொண்டாடினார்கள். தருமபுரி மாவட்டம் அரூர் நடிகர் ரஜினிகாந்த் அவர்களின் 74வது பிறந்தநாளை முன்னிட்டு அரூர் ஒன்றிய ரஜினிகாந்த் ரசிகர் மன்றத்தின் சார்பில் வர்ண தீர்த்தம் பகுதியில் உள்ள செவித்திறன் குறையுடைய இளம் சிறார்களுக்கான ஆரம்பகால பயிற்சி மையத்தில் உள்ள குழந்தைகளுக்கு உணவு மற்றும் பள்ளி உபகரணங்கள் வழங்கி ரஜினிகாந்த் பிறந்தநாளை வெகு விமர்சையாக கொண்டாடினார்கள். இந்த நிகழ்ச்சியில் தருமபுரி மாவட்ட இணைச் செயலாளர்கள் பெப்சி வெங்கடேஷ், ஞானப்பழம், அரூர் ஒன்றிய செயலாளர் பி. குமார், துணை செயலாளர் முருகன், ஒன்றிய பொறுப்பாளர் மகாலிங்கம் மற்றும் சங்கர், பரத், நகர செயலாளர் தளபதி பிரபு, வெங்கடேசன், மாவீரன் மற்றும் பலர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.